அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று ஜும்மா, நாட்களிலேயே மிக சிறந்த நாள். இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பாக்கியமும் அருளும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். ஜும்மா அன்னைக்கு ஓதுறா மாதிரி துவாக்களை நம்ம சேனலில் போட்டுட்டு வரோம். ஏன்னா இந்த நாள் ஒரு மிக சிறந்த நாள். இந்த நாளில் நாம் அதிகமாக கேட்க வேண்டியது துவாக்கள். துவாக்கள் கபுல் ஆகக்கூடிய சிறந்த ஒரு நேரம் இந்த நாளில் இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் சிறப்பான துவாக்களை கொண்டு நாம் துவா செய்யும்போது நமக்கு அதிக நன்மைகளும் கிடைக்கும், நம்முடைய தேவைகளும் விரைவில் நிறைவேறும். அந்த ஒரு அடிப்படையில் தான் நம்ம சேனலில் ஒவ்வொரு வாரமும் ஜும்மாக்கு சொல்லிட்டு சிறப்பான துவாக்களை நான் தேர்ந்தெடுத்து போட்டுட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு 2 துவாக்களை நான் போடுறேன். 2 துவாக்களுமே மிக மிக சிறந்த துவாக்கள். முதல் துவாவை ஓதிட்டு பிறகு ரெண்டாவது துவாவை நீங்கள் ஓதி கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் உங்கள் தேவையை அல்லாஹ் உடனடியாக நிறைவேற்றி தருவான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவ்வளவு சிறந்த துவாக்கள் ரெண்டுமே. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக நன்மைகள் நமக்கு கிடைக்குதோ அவ்வளவு நமக்கு நம்மளுடைய பதிவு புத்தகத்திலும் எழுதப்படும், இவங்க இவ்வளவு நன்மைகள் செஞ்சுருக்காங்க சொல்லிட்டு. நன்மைகள் கூட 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 நம்முடைய எல்லா கஷ்டங்களும் லேசாகும், நம்ம கேட்குற துவாக்களும் கபுல் ஆகும். பெரிய ஒரு நன்மையை செஞ்சுட்டு பிறகு நாம் துவா செய்யும் போது அந்த துவாக்கள் விரைவில் தடை இல்லாமல் நிறைவேறும். அந்த வகையில் தான் நான் சொல்லக்கூடிய முதல் துவா. அந்த துவாவை மட்டும் நாம் ஓதுறதால ஒரு நாள் முழுக்க நாம் நன்மை செஞ்சால் எந்த அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்குமோ அவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் அள்ளி தருகின்றான். பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பிடித்த ஒரு காரியம் தொடர்ந்து செய்யும் அமல்கள். அது சின்ன ஒரு அமலாக இருந்தாலும் சரி, அதை நம்ம தொடர்ந்து செய்யணும். அதை விட பிரியமான ஒரு விஷயம் இந்த துவாவை காலையில் மாலையில் சொல்கிறது. இதை மாதிரி நான் சொன்னால் ஒரே ஒரு முறை சொன்னாலே அந்த நாள் முழுக்க எந்த அளவுக்கு இபாதத் செஞ்சு நன்மைகள் கிடைக்குமோ அந்த அளவுக்கு நன்மைகளை தருவேன் சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ் இருக்குது. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே போட்ட துவா தான். இருந்தாலும் ஜும்மா அன்னைக்கு இன்னைக்கு அசர் தொழுதுட்டு ஒரு முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அசர் தொழுதுட்டு யார்கிட்டையும் பேசாமல் இந்த துவாவை ஓதிக்கிங்க. குறைஞ்சது ஒரு 3 முறை ஓதிக்கிங்க. அதிகபட்சமாக நீங்கள் எவ்வளவு முறை வேணும்னாலும் ஓதலாம். ஏன்னா எந்த அளவுக்கு அதிகமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குதோ அவ்வளவு அதிக கூலிகள் கிடைக்கும். உங்கள் துவாக்கள் விரைவில் நிறைவேறும். மேலும் நம்ம தொழுது முடிச்சுட்டு அப்படியே அதே இருப்பில் ஒதுவோட நம்ம அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து இந்த மாதிரி திக்ருகளை ஓதும் போது நமக்காக மலக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. யார்கிட்டயும் பேசக்கூடாது, உதுவோடு இருக்கணும். இந்த ரெண்டு கண்டிஷனோட தொழுகை முடிஞ்சு அப்படியே அதே இடத்துல உட்காந்து நம்ம துவா செய்யும் போது நம்முடைய துவாவும் அல்லாஹ் கேட்குறான், நமக்காக மலக்குமார்களும் துவா செய்வார்கள். அதுவும் சிறப்பான இன்னைக்கு ஜும்மா. நம் துவாக்கள் தடையில்லாமல் கபூலாகக்கூடிய ஜும்மா நாளின் 24 மணி நேரத்தில் சிறப்பான ஒரு நேரம் ஜும்மா நாளின் அசருக்கு பிறகு தேடிக்கொள்ளுங்கள், அது மிக குறைந்த நேரம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதை நல்லா மனசுல வச்சுக்கிங்க. அசர் தொழுதுட்டு மகரிப் வர நம்ம அதிகமாக துவா செய்யணும் ஜும்மா அன்னைக்கு. அதுவும் அசர் தொழுது நம்ம அதே இருப்பில் உட்காந்து துவா செய்யும் போது நமக்காக மலக்குமார்களின் சிபாரிசும் கிடைக்கிறது. இப்படி எல்லா ஒட்டு மொத்த விஷயங்களும் ஒன்னா சேர்ந்து நம்ம துவா செய்யும் போது எப்படிப்பட்ட கஷ்டங்களும் பிரச்சனைகளும் லேசாகும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனாலதான் இன்னைக்கு நான் ஒரு சிறந்த ஒரு துவாவை சொல்ல போறேன். இப்போ அந்த துவாவை ஓத ஆரம்பிக்கலாம். சுப்ஹானல்லாஹி அதத மா ஹலக் வ சுப்ஹானல்லாஹி மில்அ மா ஹலக் வ சுப்ஹானல்லாஹி அதத மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வ சுப்ஹானல்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி மில்அ மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி அதத குல்லி ஷையின் வ சுப்ஹானல்லாஹி மில்அ குல்லி ஷையின். சுப்ஹானல்லாஹி அதத மா ஹலக் வ சுப்ஹானல்லாஹி மில்அ மா ஹலக் வ சுப்ஹானல்லாஹி அதத மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வ சுப்ஹானல்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி மில்அ மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி அதத குல்லி ஷையின் வ சுப்ஹானல்லாஹி மில்அ குல்லி ஷையின். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை அவன் படைத்த எவ்வளவோ அவன் படைச்சிருக்கானோ அந்த படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கு, வானம் பூமியிலெல்லாம் எவ்வளவோ படைப்புகள் இருக்கோ அதோட எண்ணிக்கை அளவுக்கு, அவன் கித்தாபெல்லாம் எழுதியிருக்கான் அந்த கித்தாபில் இருக்க எழுத்துக்கள் அது எத்தனை இருக்கோ அதோட எண்ணிக்கை அளவுக்கு, அதே மாதிரி எத்தனை கித்தாபுகள் இருக்கோ அதை எல்லாத்தையும் சேர்த்து அதில் உள்ள எழுத்துக்கள் முழுசாக சேர்ந்தால் எவ்வளோ இருக்குமோ அதோட எண்ணிக்கை அளவுக்கு, அதை விட அதிகமாக மொத்தமாக அவன் எந்த அளவுக்கெல்லாம் படைச்சிருக்கானோ, எங்கெல்லாம் படைப்புகள் இருக்கோ, எந்தெந்த பொருள் எல்லாம் இருக்கோ அது எல்லாமே சேர்ந்தா எவ்வளோ இருக்குமோ அதன் அளவுக்கு அதை விட அதிகமான அளவு அல்லாஹ்வை தூயவன் என போற்றி புகழ்கிறேன். அதுதான் இந்த ஒரு துவாவோட மீனிங். இந்த துவாவை பற்றி நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் தனியாக ஒரு வீடியோவை. நீங்கள் இன்னும் ப்ரீஃபாக தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோ ஒரு தடவை பார்த்து வச்சுக்கிங்க. மிக சிறந்த ஒரு துவா இது. காலை மற்றும் மாலை ஓத வேண்டிய துவா. இன்னைக்கு ஜும்மா அன்னைக்கு குறைஞ்சது ஒரு 3 முறை ஓதிக்கிங்க.
இந்த துவாவை உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளவு ஓதிட்டு பிறகு உங்கள் தேவைகளை அல்லாஹ் கிட்ட தமிழ்லேயே கேளுங்க. உங்கள் கஷ்டங்கள் என்னவோ அது அல்லாஹ் கிட்ட அழுது கேளுங்க. இந்த தேவை எனக்கு இருக்குது, இதை நிறைவேற்றி கொடு, இந்த கஷ்டம் எனக்கு இருக்குது, இவ்வளவு கடன் இருக்குது, இது எல்லாத்தையும் தீர்த்து கொடு சொல்லிட்டு அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் தேவைகள் இருக்கோ அது எல்லாமே அல்லாஹ் கிட்ட சொல்லுங்க. பிறகு இந்த ரெண்டாவது துவாவை ஓதிக்கிங்க. இந்த ரெண்டாவது துவாவை பொறுத்த வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா இது மிக சிறந்த துவா. நம் துவாக்களை, நாம் என்னெல்லாம் துவாக்களை கேட்டிருக்கோமோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய துவா. நீங்கள் பொதுவாக எல்லா துவாவும் செஞ்சுட்டு கடைசியாக இந்த ஒரு துவாவை சொல்லிக்கிங்க. ரப்பனா வதகப்பல் துஆ, ரப்பனா வதகப்பல் துஆ. எங்கள் இறைவா, எனது பிரார்த்தனையை ஏற்பாயாக. உங்கள் ரெண்டு கைகளையும் ஏந்தி அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. உங்கள் தேவைகள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்கள். சொல்லிட்டு கடைசியாக இந்த ஒரு துவாவை ஒரு குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. நான் எப்பவுமே 3 முறை தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப கேட்குற துவாக்கள் கபுலாகும். அதுவும் ஒரு துவாவை நம்ம செய்யும்போது ஒரு 3 முறையாவது கேட்கணும். அந்த மாதிரி செய்யும்போது நம் துவாக்கள் அதிகமாக கபுலாகும். அந்த ஒரு வகையில் தான் நான் எப்பவுமே எல்லா வீடியோக்குள்ளேயும் 3 முறை ஓதுங்க சொல்லிட்டு 3 முறையை ஓதியும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா உடனடியாக அந்த பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும், இந்த வீடியோ மூலமாக அந்த பலன் அடையணும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் 3 முறை நான் ஓதுறேன். நீங்கள் இதுக்கு நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் அதிகமாக பலன் வேணும் நீங்கள் விரும்புனீங்கன்னா இதை விட அதிக எண்ணிக்கையில் தாராளமாக ஓதலாம். கையேந்தி துவா கேளுங்க. சிறப்பான ஒரு நாளில் சிறப்பான ஒரு நேரத்தில் நாம் துவா செஞ்சு கொண்டிருக்கின்றோம். நம்ம படைத்த இறைவன் கிட்ட கையேந்தி நாம் துவா செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு எஜமான் கிட்ட ஒரு அடியான் எப்படி பணிவாக இருப்பானோ அதே மாதிரி ஒரு பணிவோடு அல்லாஹ் கிட்ட கையேந்தி கேளுங்க. நம்முடைய இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். நம்ம பேசுறது எல்லாமே அவன் கேட்டுட்டு இருக்கான். கண்டிப்பாக என் துவா கபுலாகும், என் கஷ்டங்கள் நீங்கும் சொல்லிட்டு மன உறுதியுடன் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் அனைத்து துன்பங்களும் நீங்கும். தொடர்ந்து துவா செய்யுங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் துவா கேட்கறத மட்டும் விட்டுடாதீங்க. உங்களுக்காக நானும் துவா செய்கிறேன், எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.